அனைவருக்கும் வணக்கம். இது என்னுடைய ரைட் ஹேண்ட், இது என்னுடைய லெஃப்ட் ஹேண்ட். இதே இது எனக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிறவங்களுக்கு என்னுடைய ரைட் ஹேண்ட் அவங்களுக்கு லெஃப்ட் பக்கம், என்னுடைய லெஃப்ட் ஹேண்ட் அவங்களுக்கு ரைட் பக்கம். என்னன்னா, எனக்கு சரின்னு படுறது அவங்களுக்கு தவறாக தெரியும், அவங்களுக்கு சரின்னு படுறது எனக்கு தவறாக தெரியும். அதனால் இதில் நிறைய பேர் வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்ட்டு. அறிவுரை சொல்லுவதை ஏற்றுக்கோங்க, ஆனால் அதை செயல்படுத்தாதீங்க. அந்த அறிவுரையை ஏற்றுக்கிட்டு அது சரியா தவறா அப்படின்ட்டு உங்கள் மனசு சொல்லும், உங்கள் ஆழ் மனது ஒன்று சொல்லும், இது சரி இது தவறு அப்படின்ட்டு. அதை மட்டும் செய்யுங்க. உங்கள் ஆழ் மனது என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேட்டு நடந்துக்கோங்க. அதுதான் எப்பயுமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், வெற்றி கொடுக்கும். நன்றி.